Praise the Lord. இரட்சகராம் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவரையும் வேதம் தியானம் பாக்கியம் என்ற நிகழ்ச்சிக்கு நான் வரவேற்கிறேன். அந்தப்படியே அழைக்கப்பட்டவர்கள் அநேகர், தெரிந்து கொள்ளப்பட்டவர்களோ சிலர் என்றார் என்று மத்தேயு 22:14 நாம் வாசிக்கிறோம். அநேகரை கர்த்தர் அழைத்திருந்தார். அழைக்கப்பட்டவர்களுக்குள்ளே ஒரு சிலர் மாத்திரம் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் என்று சொல்லி நாம் அறிய முடிகிறது. ஆண்டவர் இன்றைக்கு நம்ம அனைவருமே அழைச்சிருக்கிறார். அவரை அழைப்பை பெற்ற நாம் அவருக்குள்ளாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் அவராலே நாம் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களாக காணப்படுகிறோமா என்கிறது தான் இந்த வசனம் நமக்கு சொல்லுகிற காரியமாக இருக்கிறது. எனவே அழைக்கப்பட்டவர்களை அவர் நீதிமான் ஆக்கியிருக்கிறபடியினாலே நீதிமான்களாகி நாம் நீதிமானுக்குரிய வாழ்க்கை நாம் வாழும்போது தேவன் நம்மளை மகிமைப்படுவேன் என்று அவர் வாக்களித்திருக்கிறார். எனவே கிறிஸ்துக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, தேவனுடைய அழைப்பு என்பது நமக்கு கிடைத்திருப்பது ஒரு பெரிதான பாக்கியம். அந்த அழைப்பிலே கிறிஸ்துவின் இரத்தத்தினால் நம்மை நீதிமானாக தேவன் மாற்றியிருக்கிறார். நீதிமானுக்குரிய வாழ்க்கையை வாழ்வோம். தெரிந்து கொள்ளப்பட்ட ஜனமாய் தேவனுக்கு முன்பு காணப்படுவோம். இந்த பூமிக்குரிய வாழ்க்கை ஆசீர்வதித்து இதோ மறுமைக்குரிய வாழ்க்கையிலும் கர்த்தர் நம்மை உயர்த்துவார் என்கிறதை அறிந்து வாழ்வோம். ஆமென்.